Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் எம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சிவப்பு அவல் புட்டு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் பத்தே நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிவப்பரிசி அவல் புட்டு செய்கிறதுக்காக இப்போ நான் கால் கிலோ சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். இந்த சிவப்பு அவலை ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வறுத்து கொடுக்கணும். ரொம்ப மொறு மொறுன்னு வறுக்கணும்னு அவசியம் கிடையாது, ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் கிடையாது. இது போல் கையில் எடுத்து பார்த்தோன்னா இது நல்லா கையில் நம்ம சூடு பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு வறுத்து விட்டதுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இந்த சூடோடவே சேர்த்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட வாசனைக்காக ஒரு ஏலக்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரை மூடி இந்த அரைக்கிற பதம் பார்த்திங்கன்னா நம்ம ரவையை நம்ம அரைச்சி எடுத்தோன்னா நமக்கு லைட்டாக கொரகொரப்பாக இருக்கும்ல, அந்த பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் இருந்தால் தான் நமக்கு இந்த புட்டு வந்து நல்லா உதிரி உதிரியாக ரெடியாகும். இப்போ நம்ம அரைச்ச இந்த சிவப்பாவில் ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ மாற்றிட்டு இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக உப்பு சேர்க்க வேண்டாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது போல் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த அவல் வந்து நம்ம வறுத்ததுனாலையும் அது இல்லாமல் மிக்சி ஜாரில் அரைச்ச சூடுனாலையுமே இந்த அவல் வந்து கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கும். அதனால் நம்ம பச்சை தண்ணியை ஊற்றி நம்ம இது போல் கலந்து விட்டால் போதும். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக நம்ம ஈரப்பதம் வந்து நல்லா தண்ணி ஊற்றி கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த அவலை நம்ம ஆவி கட்டுறதுக்காக இட்லி பாத்திரத்தை ஒரு நிமிஷத்துக்கு இது போல் நான் சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். சூடான இட்லி பாத்திரத்தில் ஒரு காட்டன் துணியை நம்ம தண்ணியில் நனைச்சிட்டு அதை நல்லா பிழிஞ்சிட்டு இப்போ நம்ம இந்த சிவப்பு அவலை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சாதாரணமாக நம்ம அரிசி புட்டுலாம் நம்ம வேக வைப்போம்ல, அதே போல் இப்போ பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ இந்த துணியை மூடிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த புட்டு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை நம்ம செக் பண்ணணுன்னே அவசியம் கிடையாது, ஏன்னா இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தாராளமாக நல்லா வெந்துடும். இது நல்லா வெந்த புட்டை எடுத்து இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
மாற்றிட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் திருகலும், நான் இன்றைக்கி டேஸ்ட்டுக்காக நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைதான் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்குங்க. ஆனால் நாட்டு சர்க்கரை சேர்த்தோன்னா ரொம்ப வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது போல் புட்டை நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா இது ரொம்ப வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும் உடம்புக்கு. இது ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியும் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ஏதாவது ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் செஞ்சு தரணும்னு நினச்சிங்கன்னா இந்த புட்டு கூட செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், அவங்க ரொம்ப ஹாப்பியாகவும் சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும், மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.